எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தெளிவாக சொல்லியிருந்தோம், நம்ம இன்றைக்கி தான் வீடியோ போடுறோங்க, கண்டிப்பாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி நம்ம த்ரீ டி தட்டி தூக்கியிருக்கோம். இன்னும் ஓப்பனாக சொல்ல போனால் சிக்ஸ்டியுமே நம்ம வின் பண்ணியிருக்கோம். நூற்றி தொண்ணூற்றி ஒன்று சரிங்களா, தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று ஃபுல் வின்னிங் வாங்கியிருக்கோம். சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்று. ஒரு நல்ல ஒரு வின்னிங். இது ஏபிபிசிஎஸ்சியில் எல்லா இடத்துலையும் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பரில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, அறுநூற்றி நாற்பத்தொன்று, ஐநூற்றி நாற்பத்தொன்று இந்த மாதிரி நிறையா நம்பர் கொடுத்துருந்தோங்க. சரிங்களா, நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பது இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. எப்படி guessing கொடுத்தோம் என்னன்றதை இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க, ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா உடம்பு முடியல. சரிங்களா, உங்களுக்கு நம்ம வாய்ஸ் கேட்டாவே உங்களுக்கு தெரியும், முடியல. முடியாத பட்சத்தில் தான் நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம். சரி, ரொம்ப நாள் கழித்து போடுறோம். ஒரு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா, ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கழித்து போடுறோம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வின்னிங் வந்திருக்கு, அது சொல்லணுன்றதுக்காக தான் எடுத்து போட்டிருக்கோம். சரிங்களா, இப்போ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒன்பது, சி போர்டில் நா பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்று. ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் கொடுத்துருக்கோம். இந்த நாற்பத்தி ஒன்று அப்படின்றத கூட ப்ளூவில் கூட நம்ம எடுத்து எழுதியிருந்தோம். ஐநூற்றி நாற்பத்தொன்று, அறுநூற்றி நாற்பத்தொன்று. சரிங்களா, நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டி நம்பரில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, சிக்ஸ்டி நம்பர் ரெண்டே ரெண்டு நம்பர் தான் கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று நல்லா ஹிட் ஆகி கொடுத்துருக்கு. நூற்றி தொண்ணூத்தொன்னு கொடுத்துருந்தோம், அது உள் நம்பராக போயிருக்கு. சரிங்களா, பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்த கெஸ்ஸிங்லேயே ஆறு டிஜிட் நம்பருமே நம்ம கிராக் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய ஒரு பதினஞ்சாவது வின்னிங். சரிங்களா, இந்த மாதத்தோட ஏபிசி ஃபுல் வின்னிங் பதினஞ்சாவது வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அறுநூற்றி நாற்பத்தொன்று, ஐநூற்றி நாற்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, நூற்றி தொண்ணூத்தொன்று தான் உள் நம்பராக வந்துருச்சு. இது ஒம்பது ஒன்று ஒன்று கூட நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். தொள்ளாயிரத்தி நாற்பதுங்க. சரிங்களா, ஏபிசி நமக்கு ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எழுநூற்றி நாற்பத்தொன்று கூட நம்ம கொடுத்துருந்தோம். அதை நாங்கள் மென்ஷன் பண்ணல. எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று அப்படின்ற நம்பர் கூட நம்ம கொடுத்துருந்தோங்க. ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது ஒன்று நாலு ஒன்று ஒன்பது நாலு கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள் கழிச்சு போடுறோம், எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா, மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்பரும் சரி, ரெட்டில் மார்க் பண்ணதும் சரி, க்ரீனில் மார்க் பண்ண எல்லா நம்பரும் சரி. சரிங்களா, நல்ல ஒரு வின்னிங் நமக்கு எடுத்து கொடுத்துருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, என்னுடைய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல், என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். மாதத்துக்கு நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி த்ரீ டி வின்னிங்கே கொடுக்குறோம். நல்லா மாதத்துக்கு ஒரு வின்னிங் கொடுக்குறது பெரிய விஷயங்க. நம்ம பதினஞ்சு வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லி டூ டி வின்னிங் கொடுக்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்.
லைக் பண்ணி உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போடலாம். இன்றைக்கி கூட உடம்பு முடியல, பட் இருந்தாலும் ஒரு நல்ல ஒரு guessing வந்திருக்கு. எல்லோரும் வின்னிங் வாங்கினா நம்ம வின்னிங் போ வீடியோ போட்டிருந்தோம். சிங்கிள் போர்டில் மாதம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று போட்டிருப்போம், தொண்ணூற்றி ஒன்று கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியில் முதல் நம்பரே சரிங்களா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று ஃபுல் வின்னிங் வாங்கியிருப்போம். அறுநூற்றி நாற்பத்தொன்று நம்ம கெஸ்ஸிங்கில் கொடுத்துருப்போம். இந்த ஸ்க்ரீன்ஷாட்லாம் பின்னாடி இருக்குது, உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நமக்கு உடம்பு முடியாத பட்சத்தில் கூட நம்ம இன்றைக்கி நல்ல ஒரு guessing அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி போடணும், வீடியோ போடணும், எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ நீங்களும் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க, நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க, சரிங்களா? அதேமாதிரி எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோவோட லிங்க் எடுத்துகிட்டு கொண்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க. கேஎல்டி சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ரெண்டாவது ஒன்று இன்னொரு ஒரு பெனிஃபிட் இருக்குது, அது சொல்லியிருக்கேன். அந்த அஞ்சு பேர் எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி எடுத்திருந்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று ஒம்பது நாலு தட்டி தூக்கியிருக்கலாம். ஒன்பது ஒன்று மூணு பேர் அதிலே வந்திருக்கும். அஞ்சு பேரில் சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். அதுக்காக சொல்கிறேன், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தெளி தெளிவாக கேளுங்க. அப்படி நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி ஒரு மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். முதல்ல ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தல, அதுவும் எம்சி guessing குரூப்பில் தான் கொடுப்போம். அதை பற்றி நம்ம சொல்லலை, ஏன்னா டேரெக்டாக நமக்கு வின்னிங் வந்துச்சு விட்டுட்டேன். அதுலேருந்து ஒரு அஞ்சு அதுலேருந்து எப்படி எடுக்கிறது அப்படின்ற மாதிரி நிறையா நிறைய வீடியோவில் சொல்லியிருக்குங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று, சரிங்களா? விடுபட்ட நம்பர்லேயும் பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்லேயும் ஒன்பது ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று இந்த மாதிரி எல்லா நம்பரும் எடுத்து கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, ஸ்க்ரீன்ஷாட்டில் என்ன கொடுக்குறோமோ அதை மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்தா அதை யூஸ் பண்ணிக்காங்க. அதுதான் வந்து உங்களுக்கு த்ரீ டி தட்டி தூக்கி கொடுக்குன்னு சொல்லியிருக்கோம். ரெகுலராக தாங்க பண்ணிகிட்ருக்கோம். ரெகுலராக சூப்பர் வின்னிங் தட்டி கொடுத்துட்ருக்குறோங்க, சரிங்களா? இதுதான் நம்ம எடுத்து கொடுத்த we guessing machine number வந்ததுக்கப்புறம் இது வந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்ட வீடியோங்க, சரிங்களா? ஒரு பன்னெண்டு மணிக்கு நம்ம போட்டிருந்தோம், பதினொன்று முக்காலுக்கு போட்டிருந்தோம். சிங்கிள் போர்டில் தெளிவாகவே சொல்லியிருந்தோம். நம்ம ஒன்று ஒன்று வருது, நாலு வருது, ஒன்பது வருது, எட்டு வருது, எல்லாமே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தாங்க தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று அடிச்சிருக்கு. அதனால தான் நம்ம ஒன்பது ஒன்று கொடுத்துருந்தோம். ஃபஸ்ட்டு நம்பராகவே நான் கொடுக்கும்போது கூட நான் ஆல் போர்டில் கூட நான் நாலு அது கூட ஒரு ஒன்றா நம்பர்ன்றது தெளிவாகவே சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் முதல் நம்பர், சரிங்களா? வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்பர் ஸ்க்ரீன்ஷாட்டில் கூட ஒரு மூணாவது நாலாவது நம்பருங்க. வீடியோவில் ஃபஸ்ட்டு நம்பராகவே நம்ம இதை எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுன்னு. அதேமாதிரி அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று போடும்போது ஒரு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றும் போடுங்கன்னு சொல்லியிருந்தோம். நல்லா போய் வாய்ஸ் கேளுங்க, சரிங்களா? நம்ம போட்டதை கொஞ்சம் கேளுங்க. நம்மளால் முடியாத பட்சத்தில் கூட நம்ம எடுத்து உங்களுக்காக guessing கொடுக்குறோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குன்னு நமக்கு தோணுது guessing எடுக்கும்போதே, அதனால் நம்ம எடுத்து கொடுக்குறோம். அதையும் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா?
ஏன்னா எப்படியுமே நம்ம பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் நம்ம டெய்லியும் guessing எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். ஸ்க்ரீன்ஷாட்டு ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஒரு நாள் ரெண்டு நாள் மிஸ் ஆயிருங்க, உடம்பு முடியாதனால தான். பட் நம்ம எடுத்து கொடுத்த எல்லா நாளுமே நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதத்தோடைய பதினஞ்சாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்குங்க. நீங்கள் வேறு எந்த ஒரு சேனலை வேணாலும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்துக்கு ஒரு பதினஞ்சு வின்னிங்ன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் நான் சொல்கிறது ஏபிசி த்ரீ டி வின்னிங், சரிங்களா? மீதி எல்லா நாளுமே டூ டி வின் பண்ணி கொடுத்துருக்கோம். மாதத்தில் எல்லா நாளுமே நம்ம வின் பண்ணுறோம், டெய்லியுமே நம்ம வின் பண்ணுறோங்க. ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி உங்களோட விருப்பத்தை தெரிவிங்க. நம்ம ரெகுலராக வீடியோ கொடுக்கலாம். வீடியோ கொடுக்குற அன்னைக்கெல்லாம் திருடி தட்டி தூக்கியிருக்கோம், அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் எடுத்து போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறைய குரூப் இருக்கும். அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு பேரும், அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏ ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்று, ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் முன்னாடி சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். A B B A B C three D numbers பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று, அறுநூற்றி நாற்பத்தொன்று, ஐநூற்றி நாற்பத்தொன்று, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று, எழுநூற்றி நாற்பத்தொன்று கொடுத்துருந்தோம். ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கோம். இந்த மாதத்தோட பதினஞ்சாவது வின்னிங், மார்ச் மாதத்தோட பதினஞ்சாவது வின்னிங் எடுத்து கொடுத்துருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நூற்றி தொண்ணூத்தொன்று கொடுத்துருந்தோம். உள் நம்பராக போயிடுச்சு. தொள்ளாயிரத்தி நாற்பது கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஒன்பது ஒன்று நாலு ஒன்று ஒன்பது நாலுன்னு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்குங்க. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி, thank you.